ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுறேன். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நடிகர் வடிவேலு அவர்கள் அவரோட திறமையில வந்தாரு. அவருக்குன்னு வந்து தனித்திறமை இருக்கு, எல்லாமே ஓகே. யாரும் வந்து வடிவேலு அவர்களுக்கு திறமை இல்லை அப்படின்னு சொல்லவே இல்லை. அதோடு சேர்ந்து தலைக்கணமும் அதிகமா இருக்கு அப்படின்றது தான் நாங்க இங்க பிரச்சனை. அவர் என்ன சொல்றாரு, எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ராஜ்கிரண் தான் வாழ்வளித்தார், அவர் தான் எனக்கு அடைக்கலம் கொடுத்தாரு. அதே போல ஆர்.வி. உதயகுமார் அவர்கள் தான் தொடர்ந்து 10 படம் எனக்கு கொடுத்தாரு. அந்த ஆர்.வி. உதயகுமார் அவர்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணதே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் தான். இவர் மட்டும் இல்ல, நிறைய தமிழ் சினிமா நடிகர்களை புரட்சி கலைஞர் captain vijayakanth அவர்கள் வளர்த்து விட்டு இருக்காருன்றது தான் வரலாறு. தளபதி விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு திருப்புமுனை கொடுத்தது captain vijayakanth அவர்கள் தான். நடிகர் சூர்யா எடுத்துங்க, பெரியண்ணா திரைப்படத்தின் மூலியமா தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை நடிகர்களுக்கும் ஓ இவரு தான் சிவகுமார் பையனா அப்படின்னு எல்லாம் வந்து பேசக்கூடிய ஆரம்பிச்சதுன்னா கேப்டன் கூட நடிச்சதுக்கு அப்புறம். சமீபத்தில் நடந்த ரெட்ரோ ஆடியோ ஃபங்க்ஷன்ல சிவகுமார் அவர்கள் பேசும்போது வசந்த் அவர்களை பத்தி பேசுறாரு. சிக்ஸ் பேக் என்னுடைய பையன் வச்சிருக்கானே, அந்த மாதிரி யாருன்னா தமிழ் சினிமால வச்சிருப்பாங்களா, அதை பத்தி பேசுறாரு. எல்லாத்தையும் பேசினாரு. சூர்யா அப்படின்ற ஒரு நடிகர் பெரியண்ணா அப்படின்ற திரைப்படத்தின் மூலமா தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் ஒரு பிரபலமான நடிகரா தெரிய வந்தாரு. அப்ப நம்ம கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்கள் பத்தி ஒரு வார்த்தை பேசினாரா? சரி, சிவகுமாரை விடுங்க, அவங்க பையன் சூர்யா பேசுறப்ப என்ன சொல்றாரு, இத்தனை நாளா நான் இத்தனை வெற்றிகளை இத்தனை வருஷம் நான் கடந்து வந்ததுக்கு என்னுடைய ரசிகர்களுக்கு நன்றி, என்னை வளர்த்து விட்ட தயாரிப்பாளர்கள் நன்றி, இயக்குநர்களுக்கு நன்றின்னு எல்லாருக்குமே சொன்னாரு. பெரியண்ணா திரைப்படத்தின் மூலியமா கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களோட இணைஞ்சு நடிச்சதுக்கு அப்புறம் தான் தமிழ்நாடு ஃபுல்லா சூர்யா அப்படின்ற ஒரு நடிகர் தெரிய வந்தது. ஸோ சூர்யா அவர்கள் நான் இந்த அளவுக்கு பெருமையை சேர்றதுக்கு முன்னால என்னை வந்து தமிழ்நாட்டுக்கே அறிமுகப்படுத்தினவர் கேப்டன் புரட்சி கலைஞர் விஜயகாந்த் தான் அப்படின்னு வந்து அவரை பத்தி ஒரு வார்த்தை பேசினாரா? பேசல. சூர்யா அவர்கள் கேப்டன் அவர்களோட இறப்புக்கு தான் வரல. அட்லீஸ்ட் இந்த ஸ்டேஜ்லயாச்சும் கேப்டன் அவர்களை பத்தி ஒரு வார்த்தை பேசியிருந்தா கேப்டனோட ரசிகர்களும் தொண்டர்களும் ஓரளவுக்கு சூர்யா அவர்கள் ரெஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா நடிகர் சூர்யா அவர்கள் தவறிட்டார். காரணம் என்னன்னா, எங்க அவங்க பேரு சொன்னா நம்மளோட வளர்ச்சியில அவங்களுக்கு பங்கு வந்துருமோ அப்படின்ற பயம் தான் எல்லாருக்குமே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, நன்றி, நன்றி.